சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக முப்பத்தி மூன்று பேருக்கு பதிலாக தனது காவலில் உள்ள இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புதல், ரஃபா தாக்குதல் குறித்து ஆண்டனி பிளிங்கன் எச்சரிக்கை, இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்ட காசா மருத்துவர் சிறையில் மரணம், இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி ஹவுதிகள் அழைப்பு, உள்ளாட்சி தேர்தல் தோல்விக்கு ஹமாஸ் தான் காரணம் சர்ச்சையை உருவாக்கியுள்ள கருத்து, அமெரிக்க ராணுவ தளத்திற்குள் புகுந்த ரஷ்ய ராணுவம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். நாற்பது நாட்களாக சண்டையை நிறுத்துவதற்கான முன்மொழிவுக்கு ஹமாஸின் பதிலுக்காகவும் பலஸ்தீனிய கைதிகளுக்கு பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் வெளிநாட்டு மத்தியஸ்தர்கள் காத்திருக்கிறார்கள். ஹமாஸ் தலைமை சமீபத்தில் பெற்ற போர் நிறுத்த திட்டத்தை கையாண்ட நேர்மறையான மனப்பான்மையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே மனப்பான்மையுடன் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்காக நாங்கள் கெய்ரோவுக்கு செல்கிறோம் என்று பலஸ்தீனிய போராளி குழு தனது இணையதளத்தில் வெள்ளிக்கிழமை வெளியிட்டது. இஸ்ரேல் முன்மொழியப்பட்ட முப்பத்தி மூன்று பேருக்கு பதிலாக தனது காவலில் உள்ள இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. இஸ்ரேலுடனான போரில் போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான புதிய சுற்று மத்தியஸ்த பேச்சுவார்த்தைக்காக கலீல் அல் ஹைவா தலைமையிலான ஹமாஸ் தலைவர்களின் தூதுக்குழு எகிப்திய தலைநகரான கெய்ரோவை அடைந்துள்ளது. மூன்று உறுப்பினர்களை கொண்ட தூதுக்குழுவில் ஹமாஸ் தலைவர்களான யாஹர் யாபரின் மற்றும் காசி ஹமாத் ஆகியோர் அடங்குவர். இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகத்தின் வட்டாரங்களின்படி பெண்கள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் உட்பட இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க முடியும் என்று ஹமாஸ் கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்களுக்கு அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய சிறைகளில் வாடும் சுமார் அறுநூறு பலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக ஹமாஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ள தனது பணைய கைதிகளில் முப்பத்தி மூன்று பேரை விடுவிக்க இஸ்ரேல் முன்னதாக முன்மொழிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகள் முன்னேறவில்லை என்றால் அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் இஸ்ரேலிய ராணுவம் காசா பகுதியின் ரஃபா பகுதியை ஆக்கிரமிக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்கனவே மத்தியஸ்தர்களுக்கு அறிவித்துள்ளார். இஸ்ரேல் தனது பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஹமாஸை தோற்கடிப்பதற்கும் ரஃபாவில் ஒரு இராணுவ நடவடிக்கையை தவிர வேறு வழியில்லை என்று நெதன்யாகு அமெரிக்காவிடம் கூறியதாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகத்தின் வட்டாரங்கள் ஐ ஏ என் எஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் உயரடுக்கு நகால் படைப்பிரிவு ஏற்கனவே காசாவில் உள்ள ரஃபாவில் நிறுத்தப்பட்டுள்ளது மற்றும் தரைவழி படையெடுப்புக்கான அரசியல் அனுமதிக்காக காத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மக்கள் அதிகம் வாழும் காசா நகரமான ரஃபா மீது ஒரு பெரிய இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எதிராக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார். பொதுமக்களை பாதுகாக்கும் திட்டத்தை இஸ்ரேல் முன்வைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அத்தகைய திட்டம் இல்லாததால் ரஃபாவிற்கு செல்லும் ஒரு பெரிய இராணுவ நடவடிக்கையை நாங்கள் ஆதரிக்க முடியாது, ஏனெனில் அது செய்யும் சேதம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதையும் தாண்டியது என்று பிளிங்கன் கூறியுள்ளார். இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வது ஹமாஸிற்கு லாபகரமானதாக இருக்கும். ஆனால் ஹமாஸ் குழுவின் காசாவை தளமாக கொண்ட தலைமையின் உந்துதல்கள் தெளிவாக இல்லை என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கூறியுள்ளார். இந்நிலையில் முன்னதாக ஹமாஸ் வசமிருந்த பணைய கைதி ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து தற்போது இஸ்ரேலினால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காசாவின் மருத்துவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நான்கு மாதங்களாக இஸ்ரேலிய படையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காசாவின் அல் ஷிஃபா மருத்துவமனையின் எலும்பியல் மருத்துவர் அட்னன் அல்பேர்ஸ் உயிரிழந்துள்ளார் என பலஸ்தீன சிறை கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவர் மருத்துவர் அட்னன் அல்பேர்ஸ் என இஸ்ரேலிய சிறைச்சாலை சேவை உறுதி செய்துள்ளது. உயிரிழப்பிற்கான காரணங்களை வெளியிடாத இஸ்ரேல் விசாரணைகள் இடம்பெறுவதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் பல தடவைகள் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அல் ஷிஃபா மருத்துவமனையில் உயிரிழந்த மருத்துவர் பணியாற்றி வந்தார். காசாவின் வடபகுதியில் உள்ள அல் அவாட மருத்துவமனையில் தற்காலிகமாக பணியாற்றிக் கொண்டிருந்த வேளை இஸ்ரேலிய படையினர் அவரை கைது செய்தனர். இந்த மரண செய்தி மனித ஆன்மாவினால் தாங்க முடியாதது என அல் ஷிஃபா மருத்துவமனையின் இயக்குனர் வைத்தியர் மர்வன் அபு சாடா தெரிவித்துள்ளார். மறுபுறம் இதற்கிடையில் காசா போர் தொடர்பில் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக கப்பல்களை தாக்கி வந்த ஈரானிய ஆதரவு ஹவுதிகள் தற்போது அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இடைநீக்கம் செய்யப்பட்ட மாணவர்களின் கல்விக்கு உதவ முன்வந்துள்ளனர். இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அமெரிக்காவில் மாணவர்கள் போராடி வருகின்றனர். முதன்மையான பல பல்கலைக்கழக வளாகங்களில் கூடாரம் அமைத்து மாணவர்கள் முழுநேர போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை இரண்டாயிரம் மாணவர்களுக்கும் அதிகமாக கைதாகியுள்ளனர். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆயுதங்களும் உதவியும் முன்னெடுத்து வரும் ஜனாதிபதி ஜோ பைடன் காசா இரத்தக்களரியை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது மட்டுமின்றி இஸ்ரேலில் முதலீடு செய்யும் அமெரிக்காவின் முதன்மை பல்கலைக்கழகங்கள் அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் மாணவர்கள் கோருகின்றனர். ஆனால் மாணவர்கள் போராட்டத்தை ஒடுக்க பல்கலைக்கழக நிர்வாகங்கள் காவல்துறையின் உதவியை நாடியுள்ளது. இது மட்டுமின்றி பல்கலைக்கழகங்கள் பல மாணவர்களை இடைநீக்கம் செய்யவும் துவங்கியுள்ளனர். இந்த நிலையில் ஜெர்மனில் அமைந்துள்ள சனா பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவிக்கையில், பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளிப்பதால் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளியேற்றப்படும் மாணவர்களை இணைத்துக் கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர்.
சனா பல்கலைக்கழகமானது ஹவுதிகளால் நடத்தப்படுவதாகும். பலஸ்தீன மக்களுடன் இந்த போரில் அனைத்து வழிகளிலும் தாங்கள் போராடுவதாகவும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க மாணவர்களின் மனிதாபிமான நடவடிக்கைகளை பாராட்டுவதாக குறிப்பிட்டுள்ள சனா நிர்வாகம் அந்த மாணவர்கள் சனா பல்கலையில் தங்கள் கல்வியை தொடரலாம் என்றும் உறுதியளித்துள்ளனர். இதனிடையே அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஹவுதி படைகளை தீவிரவாத அமைப்பு என்ற பட்டியலில் இந்த ஆண்டு இணைத்துள்ளனர். செங்கடல் பகுதியில் கப்பல்கள் மீது ஹவுதிகளின் தாக்குதல் அதிகரித்து வந்துள்ள நிலையிலும் சர்வதேச பொருளாதாரம் பாதிக்கப்படுவதை அடுத்தும் இந்த முடிவுக்கு இரு நாடுகளும் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பிரித்தானியாவில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்களின் முடிவுகள் எதிர்வரும் பொதுத் தேர்தலையும் அதன் முடிவுகளையும் தீர்மானிக்கக்கூடியதாக அமையலாம் என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இந்நிலையில் வெஸ்ட் மிட்லாண்ட்ஸில் லேபர் கட்சிக்கு தோல்வியே கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு காரணம் அங்கு அதிகம் வசிப்பவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்களை தொடர்ந்து காசாவில் போர் நிறுத்தம் கோரி வாக்கெடுப்புகள் நடந்தபோது லேபர் கட்சியினர் அதை தவிர்த்தார்கள். அதாவது போர் நிறுத்தத்திற்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆகவே லேபர் கட்சியின் இந்த நிலைப்பாடு இஸ்லாமிய வாக்காளர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியதாக கருதப்படுகிறது. ஆகவே அவர்கள் காசாவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த அகமட் யாகூப் எனும் சுயேட்சை வாக்காளருக்கே வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அதாவது வெஸ்ட் மிட்லாண்ட்ஸில் லேபர் கட்சிக்கு தோல்வியே கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அக்கட்சியை சேர்ந்த ஒருவர் மேஜர் தேர்தலில் வெல்லப்போவது வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் அல்ல, அது மிடில் ஈஸ்ட். மீண்டும் ஹமாஸ் உண்மையான வில்லனாகிவிட்டது என்று கூறியுள்ளார். அவரது கருத்து பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. மூத்த லேபர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கருத்தை கடுமையாக விமர்சித்துள்ளனர். அக்கருத்தை தெரிவித்தவரை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்கள். லேபர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது இந்த இனவெறுப்பு கருத்துக்கு லேபர் கட்சி கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. அக்கருத்தை தெரிவித்தவர்கள் கட்சி சார்பில் பேசவில்லை, அவர்களுடைய கருத்தை கட்சி வரவேற்கவும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையே தற்போது மோதல் போக்கு அதிகரித்து வருகின்றமை தெளிவாக வெளிப்படுகின்றது. இந்த நிலையில் நைஜரின் இராணுவ ஆட்சியாளர்கள் தமது நாட்டிலிருந்து அமெரிக்க படைகளை வெளியேற்ற முடிவு செய்துள்ளனர். இந்த முடிவை தொடர்ந்து ரஷ்ய படைகள் நைஜரில் உள்ள அமெரிக்க விமான தளத்திற்குள் நுழைவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க துருப்புகள் பயன்படுத்தும் இராணுவ தளம் இப்போது ரஷ்ய துருப்புகளின் தாயகமாக உள்ளது என்று மூத்த அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். நைஜர் குடியரசு பொதுவாக நைஜர் என்று அழைக்கப்படுகிறது. மேற்கு ஆப்பிரிக்காவில் நான்கு பக்கங்களிலும் நில எல்லைகளை கொண்ட ஒரு நாடு. தற்போது நைஜரினை ஆளும் ஆட்சியாளர்கள் நைஜரில் உள்ள ஆயிரம் அமெரிக்க இராணுவ துருப்புகளை திரும்ப பெறுமாறு மார்ச் மாதம் அமெரிக்காவிடம் தெரிவித்ததை அடுத்து தற்போது ரஷ்யாவினால் இராணுவ அமைப்பினை அமெரிக்க துருப்புகள் இருந்த தளத்தில் இருப்பதற்கு நைஜர் அனுமதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க ராணுவமும் ரஷ்யா ராணுவமும் நைஜீரியா தளத்தில் அருகருகே இருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா யுத்தம் தீவிரமாகி வரும் நிலையில் உக்ரைனின் மிகப்பெரிய ஆதரவாளரான அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் ராணுவங்கள் ஒரே தளத்தில் அருகருகே இருப்பதும் பதற்றத்தினை அதிகரித்துள்ளது. ரஷ்யா ஆப்பிரிக்க நாடுகளுடன் உறவை வலுப்படுத்த முயற்சி செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க துருப்புகள் நைஜீரியாவிலிருந்து வெளியேறுவது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றாலும் ஜெர்மனியில் உள்ள அமெரிக்க கட்டளை தளங்களுக்கு அவர்கள் விடப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நைஜரில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையானது இஸ்ரேல் காசா போரிலும் உக்ரைன் ரஷ்யா போரிலும் பாரிய விளைவினை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.